செய்தி அதிகாரம் பதினைந்து இயேசுவை பிளாத்திடம் கொண்டு செல்லுதல் பொழுது வெடிந்ததும் மூப்பரோடும் மறைநூல் அறிஞரோடும் தலைமைச் சங்கத்தார் அனைவரோடும் தலைமை குருக்கள் ஆலோசனை செய்து இயேசுவை கட்டி இழுத்துச் சென்று பிளாத்திடம் ஒப்புவித்தனர் பிளாத்து அவரை நோக்கி நீ யூதரின் அரசனா என்று கேட்க அவர் அவ்வாறு நீர் சொல்கிறீர் என்று பதில் கூறினார் தலைமை குருக்கள் அவர் மீது பல குற்றங்களை சுமத்தினார்கள் மீண்டும் பிளாத்து நீ பதில் ஒன்றும் சொல்ல மாட்டாயா உன் மீது இத்தனை குற்றங்கள் சுமத்துகிறார்களே என்று அவரிடம் கேட்டான் இயேசுவோ எப்பதிலும் கூறவில்லை ஆகவே பிளாத்து வியப்புற்றான் இயேசுவுக்கு மரண தண்டனை விதித்தல் விழாவின் போது மக்கள் கேட்டுக்கொள்ளும் ஒரு கைதியை அவர்களுக்காக பிளாத்து விடுதலை செய்வதுண்டு பரபா என்னும் கைதி ஒருவன் இருந்தான் ஒரு கழகத்தில் கொலை செய்த கழகக்காரரோடு பிடிபட்டவன் அவன் மக்கள் கூட்டம் வந்து வழக்கமாய் செய்வது போல ஒரு கைதியை விடுதலை செய்யுமாறு பிளாத்துவை வேண்ட தொடங்கியது அதற்கு பிளாத்து யூதரின் அரசரை உங்களுக்காக நான் விடுதலை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களா என்று கேட்டான் ஏனெனில் தலைமை குருக்கள் பொறாமையால் தான் அவரை ஒப்புவித்திருந்தார்கள் என்று அவன் உணர்ந்திருந்தான் ஆனால் தலைமை குருக்கள் தங்களுக்கு பரவாவையே அவன் விடுதலை செய்ய வேண்டும் என கேட்குமாறு கூட்டத்தினரை தூண்டிவிட்டார்கள் பிளாத்து மீண்டும் அவர்களை பார்த்து அப்படியானால் நீங்கள் யூதரின் அரசர் என்று குறிப்பிடும் இவனை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் அவர்கள் அவனை சிலுவையில் அறையும் என்று மீண்டும் கத்தினார்கள் அதற்கு பிளாத்து இவன் செய்த குற்றம் என்ன என்று கேட்க அவர்கள் அவனை சிலுவையில் அறையும் என்று இன்னும் உறக்க கத்தினார்கள் ஆகவே பிளாத்து கூட்டத்தினரின் விருப்பத்தை நிறைவேற்றும் வண்ணம் பரபாவை விடுதலை செய்து இயேசுவை கசையால் அடித்து சிலுவையில் அறையுமாறு ஒப்புவித்தான் படைவீரர்கள் இயேசுவை ஏளனம் செய்தல் பிறகு படைவீரர் அவரை ஆளுநர் மாளிகையின் முற்றத்திற்கு இழுத்து கொண்டு போய் படைப்பிரிவினர் அனைவரையும் கூட்டினர் அவருக்கு செந்நிற ஆடையை உடுத்தினர் ஒரு முள்முடி பின்னி அவருக்கு சூட்டி யூதரின் அரசே வாழ்க என்று அவரை வாழ்த்த தொடங்கினர் மேலும் கோலால் அவர் தலையில் அடித்து அவர் மீது துப்பி முழந்தால் படியிட்டு அவரை வணங்கினர் அவரை ஏளனம் செய்த பின் ஆடையை கலற்றிவிட்டு அவருடைய ஆடைகளை அணுவித்து அவரை சிலுவையில் அறைவதற்காக வெளியே கூட்டிச் சென்றனர் இயேசுவை சிலுவையில் அறைதல் அப்பொழுது அலெக்சாந்தர் ரூபு ஆகியோரின் தந்தையான சிரேன் ஊரைச் சேர்ந்த சீமோன் என்பவர் வயல்வெளியிலிருந்து வந்து கொண்டிருந்தார் படைவீரர்கள் இயேசுவின் சிலுவையை சுமக்கும்படி அவரை கட்டாயப்படுத்தினார்கள் அவர்கள் மண்டை ஓட்டு இடம் என பொருள்படும் கொல்கொதாவுக்கு இயேசுவை கொண்டு சென்றார்கள் அங்கே அவருக்கு வெள்ளை போலம் கலந்த திராட்சை ரசத்தை குடிக்க கொடுத்தார்கள் ஆனால் அவர் அதை பெற்றுக்கொள்ளவில்லை பிறகு அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள் குழுக்கள் முறையில் யாருக்கு எது என்று பார்த்து அவருடைய ஆடைகளை தங்களுக்குள் பங்கிட்டு கொண்டார்கள் அவரை சிலுவையில் அறைந்தபோது காலை ஒன்பது மணி அவரது மரண தண்டனைக்கான காரணத்தை அறிவிக்க யூதரின் அரசன் என்று அவர்கள் எழுதி வைத்தார்கள் அவருடைய வளப்புறம் ஒருவனும் இடப்புறம் ஒருவனுமாக இரு கல்வர்களை அவருடன் சிலுவைகளில் அறைந்தார்கள் அவ்வழியே சென்றவர்கள் தங்கள் தலைகளை அசைத்து ஆகா திருக்கோவிலை இடித்து மூன்று நாளில் கட்டி எழுப்புகிறவனே சிலுவையிலிருந்து இறங்கி உன்னையே விடுவித்துக் கொள் என்று அவரை பழித்துரைத்தார்கள் அவ்வாறே தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர்களுடன் சேர்ந்து அவரை ஏளனம் செய்து பிறரை விடுவித்தான் தன்னையே விடுவிக்க முடியவில்லை என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள் அவர்கள் இஸ்ரேலின் அரசனாகிய மெசியா இப்போது சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும் அப்போது நாங்கள் கண்டு நம்புவோம் என்றார்கள் அவரோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்தவர்களும் அவரை இகழ்ந்தார்கள் இயேசு உயிர் விடுதல் நண்பர்கள் வந்தபொழுது நாடெங்கும் இருள் உண்டாயிற்று பிற்பகல் மூன்று மணி வரை அது நீடித்தது பிற்பகல் மூன்று மணிக்கு இயேசு எலோயி எலோயி லெமா சபக்தானி என்று உறக்கு கத்தினார் என் இறைவா என் இறைவா ஏன் என்னை கைவிட்டீர் என்பது அதற்கு பொருள் சூழ நின்று கொண்டிருந்தவர்களுள் சிலர் அதை கேட்டு இதோ எலியாவை கூப்பிடுகிறான் என்றனர் அப்பொழுது அவர்களுள் ஒருவர் ஓடி சென்று கடற்பஞ்சை எடுத்து புளித்த திராட்சை ரசத்தில் தொய்த்து அதை ஒரு கோளில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்து கொண்டே பொருங்கள் எலியா இவனை கீழே இறக்க வருவாரா பார்ப்போம் என்றார் இயேசுவோ உறக்க கத்தி உயிர் துறந்தார் அப்பொழுது திருக்கோவிலின் திரை மேலிருந்து வரை இரண்டாக கிழிந்தது அவருக்கு எதிரே நின்று கொண்டிருந்த நூற்றுவர் தலைவர் அவர் இவ்வாறு உயிர் துறந்ததைக் கண்டு இம்மனிதர் உண்மையாகவே இறைமகன் என்றார் பெண்கள் சிலரும் தொலையில் நின்று உற்று நோக்கிக் கொண்டிருந்தனர் அவர்களுள் மகதலா மரியாவும் சின்ன யாக்கோபு யோசே ஆகியோரின் தாயாகிய மரியாவும் சலோமி என்பவரும் இருந்தனர் இயேசு கலிலேயாவில் இருந்தபோது அவர்கள் அவரை பின்பற்றி அவருக்கு பணிவிடை செய்து வந்தவர்கள் அவருடன் எருசலேமுக்கு வந்திருந்த வேறு பல பெண்களும் அங்கே இருந்தார்கள் இயேசுவின் அடக்கம் இதற்குள் மாலை வேலையாகிவிட்டது அன்று ஓய்வு நாளுக்கு முந்திய ஆயத்த நாளாக இருந்தபடியால் அரிமத்தியா ஊரைச் சேர்ந்த யோசேப்பு என்பவர் துணிவுடன் பிளாத்திடம் போய் இயேசுவின் உடலை கேட்டார் அவர் மதிப்புக்குரிய தலைமைச் சங்க உறுப்பினர் அவரும் இரையாட்சியின் வருகைக்காக காத்திருந்தவர் ஏற்கனவே இயேசு இறந்து குறித்து பிளாத்து வியப்படைந்து நூற்றுவர் தலைவரை அழைத்து அவன் இதற்குள் இறந்துவிட்டானா என்று கேட்டான் நூற்றுவர் தலைவரிடமிருந்து கேட்டு அறிந்ததும் உடலை அவன் யோசேப்பிடம் அளித்தான் யோசேப்பு மெல்லிய துணி ஒன்றை வாங்கி இயேசுவின் உடலை இறக்கி துணியால் சுற்றி பாறையில் வெட்டப்பட்டிருந்த கல்லறையில் கொண்டு வைத்தார் அதன் வாயிலில் ஒரு கல்லை உருட்டி வைத்தார் அவரை எங்கே வைத்தனர் என்பதை மகதலா மரியாவும் யோசேப்பின் தாய் மரியாவும் உற்று பார்த்து கொண்டிருந்தனர்